அன்பின் நாதமாய், ஆறுதலின் இலக்கணமாய், உண்மை நன்மை இவை கொண்டு ஊரெங்கும் இறைமனம் பரப்பி, எரியும் மெழுகாய் தன்னையே உருக்கி, ஏணிப்படியாய் இக்கலை கல்லூரியை உயர்த்தி, தொட்டுவிடும் தூரம்தான் வானமும் எட்டி பிடிக்கலாம் எதையும் என்ற எண்ணங்களுடன் எளிமையாய் ஒளி வீசும் கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியின் இயக்குனர் செயலர் தந்தை அருட்தந்தை லூயிஸ் பிரிட்டோ அவர்களை வாழ்த்துரை வழங்க வரவேற்கின்றேன்.
கவிஞர் பெருமக்களே, தமிழ் ஆன்றோர்களே, உரையாடல் மன்றத்தினுடைய உறுப்பினர்களே மற்றும் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகின்ற நண்பர் சின்னப்பன் அவர்களே மற்றும் கலைக்காவிரி மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த அருமையான நூற்களை வெளியீடு செய்கின்ற போது என்னையும் பேச சொல்லி கேட்டிருக்கிறார்கள். நான் வழக்கமாக என்னுடைய குருநாதர் யார், பேராயர் ஃபுல்டன் ஷீன் அவர்கள் கவிஞர்களை பற்றி என்ன சொல்லுகிறார் என்று யோசித்த போது அவர் இவ்வாறு சொல்லுகிறார். ஒரு quote from Bishop Fulton Sheen, Archbishop Fulton Sheen. An atheist hates God. A poet seeks God. A preacher preaches God. A saint exhibits God என்று சொல்லுகிறார். An atheist hates God. கடவுள் மறுப்பாளன் அவன் கடவுளை வெறுக்கிறான். A poet seeks God. ஒரு கவிஞன் கடவுளை தேடுகிறான் என்று சொல்லுகிறார். A preacher preaches God. A saint exhibits God. ஒரு புனிதன் மட்டும்தான் கடவுளை பிரதிபலிக்கிறான் என்று அவர் முடிக்கிறார். இந்த 1, 3, 4 விட்டுவிடுங்கள், இந்த இரண்டாவது வரியை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். A poet seeks God. இதற்கு பல கவிஞர்களை சொல்லலாம். கவிஞர்கள் கடவுளை தேடியவர்கள், தேடுபவர்கள் என்பதெல்லாம் சொல்லலாம். ஏனென்றால் இந்த அரங்கம் கவிஞர்களால் நிறைந்த அரங்கமாக இருப்பதால் இந்த நுண்கலை கல்லூரியும், கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியும் கவிதையோடு, புத்தகத்தோடு, இலக்கியத்தோடு தொடர்புடையது என்பதையும் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஏனென்றால் 1982ஆம் ஆண்டு கவிஞர் கண்ணதாசனை கொண்டு அன்றைய தினம் கலைக்காவிரி தான் இயேசு காவியம் என்ற நூலை வெளியிட்டது உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ என்று ஒரு கடைசி வரை யார் என்ற ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டிருந்த கவிஞர் கண்ணதாசன் தன்னுடைய கடைசி காலத்தில் இயேசு காவியம் என்ற நூலை எழுதி வெளியிட்ட பிறகு கலைக்காவினுடைய படைப்பது நம்முடைய நிறுவனர் தந்தை பேரர் திரு SM George அடிகளார் கவிஞர் கண்ணதாசனோடே இருந்து குற்றாலத்தில் அவரை அழைத்து சென்று அவரோடு அந்த நூலை எழுதி இந்த உலகிற்கு கொடுத்திருக்கிறார். அவர் கடைசியாக உணர்ந்தது, நான் உண்மையிலேயே இந்த புத்தகம் எழுதிய பிறகு கடவுளை நான் கண்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால்தான் அவர் மறைந்த பொழுது அன்றைய தினம் முதல்வராக இருந்த முதல்வர் MG Ramachandran MGR அவர்கள் அந்த இறந்த உடல் மீது பல புத்தகங்களை எல்லாரும் வைத்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் எடுத்துக் கொடுங்கள், இயேசு காவியம் மட்டும் வையுங்கள் என்று MG Ramachandran அவர்கள் சொல்ல அந்த புத்தகமானது அவருடைய உடலின் மேல் வைக்கப்பட்டது. அப்படி கடவுளை தேடுகிறவர்கள் மட்டுமல்ல கவிஞர்கள். இன்றைய பெரியவர்களெல்லாம் பேசும்போது இந்த கவிதை என்னென்னவெல்லாம் செய்யும் என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். சமூகத்திலே மாற்றத்தை உருவாக்கவும் கவிதை பயன்படுகிறது. ஒரு அருமையான மாணவன், தம்பி உங்கள் பேர் ஜிப்சி, அழகாக வந்து அந்த திரு அம்ச பிரியா அவர்கள் எழுதிய அந்த நூலினுடைய புத்தகத்தை உடனடியாக அந்த படத்தை பார்த்துவிட்டு அவருக்கு ஞாபகம் வருகிறது இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை. இதுதான் ஒவ்வொரு மாணவனையும் ஒரு கவிதை செய்யும், உருவாக்கும். சமூகத்தை பார்க்காமல் ஒரு கற்பனை உலகத்தை மட்டுமே ஒரு கவிதை கொடுத்தது என்றால் அந்த கவிதை அது நிலைக்காது. இந்த நடப்பை, இன்று நடக்கக்கூடிய ரியாலிட்டி என்ன என்பதை பார்ப்பதற்கு தூண்டுகின்ற வகையில் அந்த அட்டைப்படமே அமைந்திருப்பது என்பது தம்பி ஜிப்சி சொன்ன பிறகுதான் எனக்கே அது புரிந்தது. எனக்கும் அந்த புத்தகம் கொடுத்தார்கள். ஆனால் அந்த இஸ்ரேல் பாலஸ்தீனா போன்ற அந்த எண்ணம் எனக்கு வரவில்லை, ஆனால் அவருக்கு வந்திருக்கிறது. வாழ்த்துக்கள் தம்பி. இன்று எப்படி மனிதம் சிதைந்து கொண்டிருக்கிறது. இன்று கூட ஆயிரக்கணக்கான பேர் இஸ்ரேலுடைய இராணுவத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகள் இருந்த ஒரு மருத்துவமனையிலே ஹமாஸ் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்று நினைத்து வேண்டுமென்றே ஏவுகணைகளை தாக்கி இஸ்ரேல் அழித்து கொண்டிருக்கிறது மக்களை.
இப்படி இன்னும் இங்கு மட்டுமல்ல, ரஷ்யா உக்ரைன் போர் உங்களுக்கு தெரியும். ஆப்பிரிக்காவிலே பல நாடுகளிலே, நேற்று ஒரு செய்தியில் படித்தேன், கென்யாவிலே நைரோபி பக்கத்தில் ஒரு ஸ்லம் ஒன்றில் மனிதனுடைய உடல்களை வெட்டி வெட்டி துண்டு துண்டாக, குவியல் குவியலாக, மூட்டை மூட்டையாக அந்த அந்த கழிவுநீர் பகுதிகளிலே எரிந்திருக்கிறார்கள். அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற கொலை, ஆம்ஸ்ட்ராங் கொலை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்படியெல்லாம் உயிரினுடைய விலை தெரியாமல் மக்கள் தங்களுடைய பேராசையின் காரணமாக கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த கவிதை ஒரு மாணவனை சமுதாயத்தை பார்ப்பதற்கும் உதவி செய்கிறது என்பதை சொல்வதற்காகத்தான் இதை சொன்னேன். என்னுடைய மாணவ செல்வங்களை எல்லாம் இன்று மாலை வாருங்கள் என்று நான் அழைத்தபோது நான் யோசித்தேன், இவர்களுக்கு இசை பாடமாக இருக்கிறது, நடனம் பாடமாக இருக்கிறது, புத்தகங்களை இவர்கள் எப்பொழுது எடுப்பார்கள் என்றால் தேர்வுக்காக ஏதாவது கட்டுரை எழுதும்போது லைப்ரரிக்கு சென்று புத்தகத்தை எடுத்து எழுதி வருவார்கள். ஆனால் கவிதைகள் வாசிப்பதற்கு எங்கள் பிள்ளைகள் புத்தகத்தை எடுப்பார்களா என்று நான் நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் இன்றைய தினத்திலிருந்து மாணவ செல்வங்களே, கவிதை வடிப்பதற்கும் நீங்கள் புத்தகம் படிக்க வேண்டும். கவிதை சமுதாயத்தை பார்ப்பதற்கு கவிதை தேவைப்படுகிறது, நேசிப்பதற்கு கவிதை தேவைப்படுகிறது, கடவுளை அன்பு செய்ய கவிதை தேவைப்படுகிறது, ஊக்குவிப்பதற்கு கவிதை தேவைப்படுகிறது. எல்லா நிலையிலும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் கவிதை தேவை. அந்த வகையில் இப்படிப்பட்ட ஒரு அருமையான நூல்களை இன்றைய தினம் நம் மத்தியிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிற, அதுவும் கலைக்காவிரியிலே வெளியிடுவதற்காக முன்வந்துள்ள கவிஞர் கா. அம்சப்பிரியா அவர்களை மனதார வாழ்த்துகின்றேன். அவருடைய படைப்புகள் இன்னும் மென்மேலும் அவர்கள் படைக்க வேண்டும் என்றும், அந்த நூல்களையெல்லாம் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் திருச்சி கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியிலே வெளியிட வேண்டும் என்றும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இந்த மேடையிலே பேசி அமர்ந்திருக்கிற அனைத்து கவிஞர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி அமர்கின்றேன். God bless you.